உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்முடைய Capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து ஆட்டுத்தலை கிரேவி பண்ண போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சுவையானது, ரொம்ப சத்தானது கூட. ரொம்ப பேசாமல் இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்களையும் நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து 2 தலை இதில் வந்து சேர்த்துருக்கோம். இது என்னென்னா தோலை உரித்த தலை. அதாவது நம்ம வீட்டில் தோலை வந்து உரித்து தான் சாப்பிடுவோம். அதனால் தோலை உரித்த தலை 2 தலை. இது வந்து தக்காளியும் மஞ்சள் பச்சை மிளகா போட்டு 2 விசில் போட்டு குக்கரில் அவிச்சு வச்சுருக்கேன். தக்காளி 3, பெரிய வெங்காயம் 2, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 3 ஸ்பூனு, இது வந்து 1 ஸ்பூனு கசகசா, ஒரு 10 சின்ன வெங்காயம் இதை வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். கசகசாவை ஊற வச்சு அது கூட சின்ன வெங்காயம் 10 சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். மிளகு 1 ஸ்பூனு, அரை ஸ்பூனு சோம்பு, அரை ஸ்பூனு ஜீரகம், இதை மூணுத்தையும் ஒன்றா நம்ம மிக்சியில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கோம். இந்த மிளகு, சோம்பு, ஜீரகம் இது எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாய் நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கு. ஒரு கைப்பிடி புதினா. மட்டனுக்கு எப்போதுமே சரி புதினா கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துங்க. ஒரு கால் பிடி மல்லி இலை, ஒரு கொத்து கருவேப்பிலை, வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு 5 ஸ்பூனு. நான் இந்த மாதிரி ஸ்பூனு பயன்படுத்தினேன். இது வந்து மிளகாய், மல்லி, சோம்பு எல்லாமே கலந்து அரைச்சது. தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூனு, அரை மூடி தேங்காய் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். பட்டை, இலை, கல்பாசி. மட்டனுக்கு கல்பாசி ரொம்ப ரொம்ப வாசனை கொடுக்கக்கூடியது. தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். நமக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வாங்க இந்த ஆட்டு தலைக்கறி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு. நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த பட்டை, கிராம்பு, பட்டை, இலை, கல்பாசி மூணுத்தையும் போட்டுக்கலாம்.
கல்பாசி போட்டாவே மட்டன் வாசனை வந்துடும் உங்களுக்கு, அவ்வளோ வாசனையாக இருக்கும். அதனால் மட்டன் செய்யும்போது கண்டிப்பாக கல்பாசியை நீங்கள் பயன்படுத்துங்க. அடுத்தது நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். அடுத்தது இந்த பச்சை மிளகாய் அதையும் போட்டுங்க. இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், இந்த கல்பாசி எல்லாமே இப்பயே வந்து மட்டன் கிரேவி வாசனை அம்சமாக இருக்குது. நல்லா வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. இப்போ அதை அப்படியே ஒதுக்கி விட்டு தக்காளியை போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ இந்த கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. அது நம்ம புதினா இலையை போட்டுக்கலாம். புதினா இலை எப்போதுமே சரி, மட்டன் பிரியாணியாக இருக்கட்டும், மட்டன் எந்த மட்டன் ஐட்டம் செஞ்சாலும் சரி, நீங்கள் நிறையா போட்டுங்க. அது ஒரு அவ்வளோ ஒரு வாசனையை கொடுக்கும், சுவையும் கூடுதலாக இருக்கும். புதினா இலைக்கு அப்படி ஒரு மகத்துவம் உண்டு மட்டனுக்கு. அடுத்தது சோம்பு, ஜீரகம், மிளகு இதையும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, நம்ம போட்டுக்கலாம். மிளகு நம்ம நிறைய சேர்த்துக்கலாம். மிளகோட காரம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுவும் நல்லா பச்சை வாசனை போயிடணும்.
அடுத்தது நம்ம இந்த கசகசா சின்ன வெங்காயம் இந்த பேஸ்ட்டையும் இதில் கலந்துக்கலாம். எப்போதுமே மட்டனுக்கு வந்து கசகசா ஒரு அதீத சுவையை கொடுக்கும். அது மட்டனுக்கு போடுறது அவ்வளோ நல்லாயிருக்கும். அதனால் கசகசாவை அரைச்சி நம்ம இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்தது இந்த தனி மிளகாத்தூள் இருக்குங்க இல்லையா, இதை முன்னாடி போட்டுங்க. அடுத்தது நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூள் வச்சுருக்கோம். இதில் ஒரு 5 ஸ்பூனு. இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட வேண்டியதான். இந்த மசாலா எல்லாமே நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம அவிச்சு வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த தலைக்கறி, இதை எல்லாமே இதில் போட்டுக்க வேண்டியதான். இதை அப்படியே இந்த மசாலாவோட நல்லா கலந்து விடணும். இது இந்த மசாலா எல்லாம் நல்லா வேகிறதுக்கு நான் ஏற்கனவே இந்த தலையை அவிச்சதை வச்சு தண்ணி இருக்குன்ட்டு இந்த தண்ணியை எடுத்து நம்ம அதில் ஊற்றிக்கலாம். இந்த கறியை வச்ச தண்ணியை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். நல்லா மசாலாவோட கலந்து விட்டுட்டு அடுத்தது நம்ம செய்ய வேண்டியது உப்பு. அப்படியே தேவையான அளவுக்கு இதில் உப்பை போட்டு மூடி வச்சிட வேண்டியதான்.
ஒரு 5 நிமிஷம் அப்படியே எல்லாம் சுண்டி வரட்டும். நம்ம மூடி போட்டுடலாம். கிரேவி நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இந்த தேங்காய் அரைச்சி வச்சுருக்கீங்களா, இதை நம்ம அப்படியே ஊற்றிக்கலாம். நல்லா அம்சமாக இருக்குது. அப்படியே நல்லா கிளறி விட்டு நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே வைக்க வேண்டியதுதான். ஆட்டு தலை கிரேவி நல்லா திக்காக ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ இதை இறக்கி டேஸ்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம அதில் மல்லி இலை போடணும். அம்சமாக இருக்குது பாருங்கள், அப்படியே தலை தலைன்னு இருக்குது. பாருங்க, நல்லா கொழுப்பாக செம்ம சீப்பாக. அதாவது பார்க்கும் போதே எச்சில் ஊறுது. அப்பா சாரி, நம்ம இறக்கி டேஸ்ட் பார்க்கலாம். ஆட்டுக்கறி சாரி இந்த தலைக்கறியை நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். பாருங்க, கறிலாம் அப்படியே கையாலே அப்படியே எதுனலாம் அந்தளவுக்கு வந்திருக்கு. செம்ம வாசனையாக இருக்குது. அப்பா அப்படியே நாக்கில் எச்சில் ஊறுது. செம்ம வாசனையாக செம்மத்தையாக இருக்குது. ரொம்ப கொதிக்க கொதிக்க இருக்குது. பாருங்க, கறிலாம் அப்படி அழுத்தின வேகத்து உடையுது பாருங்க. தலைக்கறி எப்போதுமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது அதே மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆட்டில் வந்து ஒவ்வொரு பாகமும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். அதில் தலை ஒரு டேஸ்ட்டு, குடல் ஒரு டேஸ்ட்டு, கால் ஒரு டேஸ்ட்டு, கறி ஒரு டேஸ்ட்டு. தலைக்கறி ரொம்ப சாஃப்டாக, முத்து நாட்டில் கூட தலைக்கறி சாஃப்டாக இருக்கும். ரொம்ப எங்கள் வீட்டில் வந்து இந்த தோலோட சுட்டு சாப்பிட்றாங்களா தலையை, அது மாதிரி சாப்பிட மாட்டோம். தோலை உரிச்சிட்டு தான் சாப்பிடுவோம். வாயில் கறிலாம் கரையுது.
மசாலாலாம் அம்சமாக இருக்குது. அதாவது என்னால் இந்த டேஸ்ட்டில் வாயத்தை வந்து சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. பாருங்க, கறிலாம் அப்படியே பஞ்சு மாதிரி கரையுது. ஐயோ, அட்டி தூளும்பாங்கள்ல, அந்த மாதிரி இருக்குங்க. பா டாப்பாக இருக்குது. அதாவது வறுத்து சாப்பிட்றது ஒரு டேஸ்ட்னா, இந்த மாதிரி நல்லா திக்காக கிரேவியாக வச்சு சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டு. இந்த சுவையான தலைக்கறி கிரேவியை நீங்களும் வீட்டில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களோட வீடியோ நம்மளோட சேனலில் வரணுன்னா கீழே கொடுத்துருக்க நான் வாட்ஸ்அப் நம்பரில் கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். அதாவது அதில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், இல்லைன்னா வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு எனக்கு என்னென்னைக்கு வேணும். உங்களுடைய ஆதரவு தான் அடுத்த ஒரு கட்டத்துக்கு நான் போகிற ஒரு மிகப்பெரிய உந்துதல் சக்தியாக இருக்கும். உங்களுடைய ஆதரவு என்னென்னைக்கு வேணும். நன்றி உறவுகளே.